ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி இருபத்தி ஐந்து ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு. அவ்யக்த பாப்தாதா மதுபன். தூய்மையின் சமர்ப்பண நிலை. பாப்தாதா விசேஷமாக அனைத்து குழந்தைகளினுடைய இரண்டு விஷயங்களை பார்த்துட்ருக்குறாங்க. ஒவ்வொரு ஆத்மாவும் தனது யோகா மற்றும் சக்திக்கு ஏற்ப நேர்மையானவராக மற்றும் தூய்மையானவராக எவ்வளோ தூரம் ஆகியிருக்கிறாங்க. ஒவ்வொரு முயற்சி செய்யும் ஆத்மாவும் தந்தையினுடைய உறவில் நேர்மையானவங்க, அதாவது தந்தையோடு நம்பிக்கைக்கு உரிய உண்மையான உள்ளம் உள்ளவராக லட்சியம் வச்சுக்கிட்டு நடந்துட்டுருக்குறாங்க. ஆனால் நேர்மையானவர் ஆவதிலும் வரிசை கிரமம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க பாபா. முதலாவதாக எவ்வளவு நேர்மையாக இருப்பாங்களோ அந்த அளவே தூய்மையாகவும் இருப்பாங்கன்னு சொல்கிறாங்க. எவ்வளவு நேர்மையாக இருப்பாங்களோ அந்த அளவே தூய்மையாகவும் இருப்பாங்க. தூய்மையாவதற்கான முக்கியமான விஷயம் தந்தையோடு உண்மையாக இருப்பவராக ஆவது. பிரம்மச்சரியத்தை கடைபிடிப்பது மட்டும் தூய்மையினுடைய உயர்ந்த நிலை அல்லன்னு சொல்கிறாங்க பாபா. ஆனால் தூய்மை அதாவது உண்மையாக இருப்பது, அந்த மாதிரி உண்மையான உள்ளம் பரந்த இதயம் கொண்ட தந்தையினுடைய இதய சிம்மாசனதாரியாக இருக்கிறாங்க. மேலும் இதய சிம்மாசனதாரி குழந்தைகள் தான் ராஜ்ய சிம்மாசனதாரியாகவும் ஆகிறாங்க. இரண்டாவதா நேர்மையானவர் அப்படின்னு யாரை அழைக்கலாம் அப்படின்னா, யார் தந்தைகிட்ட இருந்து கிடைச்சிருக்கக்கூடிய கஜானாக்களை, அதாவது ஆன்மீக செல்வங்களை தந்தையினுடைய வழிகாட்டுதலின்றி எந்த ஒரு காரியத்திலும் ஈடுபடுத்த மாட்டாங்களோ அவரைத்தான். ஒருவேளை மனம் சொல்லும் வழிப்படி, மேலும் மற்றவர்கள் சொல்லும் வழிப்படி நேரத்தை, வார்த்தையை, காரியத்தை, மூச்சை மற்றும் எண்ணத்தை தீய சேர்க்கையால் வீணான பக்கம் இழக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க பாபா. சுய சிந்தனைக்கு பதிலாக மற்றவர்களுடைய சிந்தனை செய்கிறாங்க. சுய சிந்தனைக்கு பதிலாக மற்றவர்களுடைய சிந்தனை செய்கிறாங்க. சுமானத்துக்கு பதிலாக ஏதேனும் அபிமானத்தில் வந்துடுறாங்க. அப்படின்னா எந்த விதமாக ஸ்ரீமத்துக்கு விரோதமாக, அதாவது ஸ்ரீமத்துக்கு பதிலாக மனம் சொல்லும் வழியின் ஆதாரத்தில் நடக்கிறாங்க அப்படின்னா அவங்கள நேர்மையானவங்க மற்றும் உண்மையானவங்க அப்படின்னு சொல்ல முடியாதுன்னு சொல்கிறாங்க பாபா.
இந்த அனைத்து பொக்கிஷங்களையும் பாப்தாதா உலக நன்மை காரியத்துக்காக கொடுத்திருக்கிறாங்க. ஆகையினால எந்த காரியத்துக்காக கொடுத்திருக்கிறாங்களோ அந்த காரியத்துக்கு பதிலாக ஒருவேளை வேறு காரியத்தில் ஈடுபடுத்துறீங்க அப்படின்னா இது சும்மா கொடுத்து வைக்கப்பட்டுள்ள சொத்துல ஏமாற்று காரியம் செய்வதுன்னு சொல்கிறாங்க பாபா. ஆகையினால அனைத்தையும் விட மிக பெரிய தூய்மையின் விதையாவது நேர்மையானராக ஆவது. எல்லாத்தையும் விட மிக பெரிய தூய்மையினுடைய விதை நேர்மையானவராக இருப்பது. ஒவ்வொருவரும் தன்னைத்தானே நான் எந்த அளவு நேர்மையாக ஆகியிருக்கிறேன் அப்படின்னு கேளுங்கன்னு சொல்கிறாங்க பாபா. மூன்றாவதாக பாபா சொல்கிறாங்க, நேர்மைக்கான மூன்றாவது லட்சணம் எப்பொழுதும் அனைவருக்காகவும் சுப பாவனை மற்றும் உயர்ந்த விருப்பங்கள் இருக்கும். நான்காவதாக சொல்கிறாங்க பாபா, நேர்மை அப்படின்னா எப்பொழுதுமே எண்ணம், சொல் மற்றும் செயல் மூலமாக தன்னை கருவி அப்படின்னு நினைச்சி மற்றும் பணிவாக இருப்பது. ஐந்தாவதா நேர்மை அப்படின்னா ஒவ்வொரு அடியிலும் சக்திசாலியான நிலையின் அனுபவம் இருக்கணும். எப்பொழுதும் ஒவ்வொரு எண்ணத்திலும் தந்தையினுடைய துணை மற்றும் சகயோகத்தினுடைய கை அனுபவம் ஆகணும். ஆறாவதா நேர்மை அப்படின்னா ஒவ்வொரு அடியிலும் ஏறும் கலையினுடைய அனுபவம் இருக்கணும். ஏழாவதா நேர்மை அப்படின்னா எப்படி தந்தை என்னவாக இருக்கிறார், எப்படி இருக்கிறாரோ அப்படி குழந்தைகளுடைய எதிரில் பிரத்யட்சமாக இருக்கிறாங்க. அதே மாதிரி குழந்தைகள் என்னவாக இருக்கிறாங்க, எப்படி இருக்கிறாங்களோ அப்படியே தந்தையினுடைய எதிரில் தன்னை பிரத்யட்சம் செய்யணும். தந்தையோ அனைத்தையும் தெரிஞ்சிருக்கிறாங்க, அப்படி வேண்டாம். ஆனால் தந்தையின் எதிரில் தன்னை பிரதட்சம் செய்வது அனைத்தையும் விட சுலபமாக ஏறும் கலைக்கான சாதனம் அப்படிங்கிறாங்க பாபா. புத்தியின் மீது இருக்கும் அநேக விதமான சுமையை அகற்றுவதற்கான சரளமான யுக்தி தன்னை தெளிவுபடுத்துவது அப்படின்னா முயற்சி செய்யும் விதத்தை தெளிவாக ஆக்குவது. தன்னை தெளிவுபடுத்துவது அப்படின்னா பாபா சொல்கிறாங்க, முயற்சி செய்யும் விதத்தை தெளிவுபடுத்துவது. தன்னுடைய தெளிவான நிலையினால உயர்ந்தவராக ஆக்க முடியும். தன்னுடைய தெளிவான நிலையினால உயர்ந்தவராக ஆக்கணும். ஆனால் என்ன செய்றீங்க? கொஞ்சம் சொல்கிறீங்க, கொஞ்சம் மறைக்கிறீங்க, மேலும் சொல்கிறீங்க அப்படின்னாலும் ஏதாவது பிராப்தியினுடைய சுயநலத்தின் ஆதாரத்தினால் தான் சொல்கிறீங்க. சாதுரியமாக தன்னுடைய வழக்கை ஜோடித்து மனம் சொல்லும் வழி மற்றும் மற்றவர்கள் சொல்லும் வழியின் திட்டத்தை நல்ல முறையில் தந்தையினுடைய எதிரில் பொறுப்பாளராக இருக்கும் ஆத்மாக்களின் முன் சமர்ப்பிக்கிறீங்க.
தந்தை கள்ளம் கபடமற்றவர் அப்படின்னு நினச்சி மேலும் பொறுப்பாளர் ஆகியிருக்கும் ஆத்மாக்களையும் வெகுளியானவர் அப்படின்னு நினச்சி சாதுரியமாக தன்னைத்தானே உண்மையானவர் அப்படின்னு நிரூபணம் செய்கிறதுனால விளைவு என்னன்னு கேட்குறாங்க பாபா. பாப்தாதா மற்றும் பொறுப்பாளராக ஆகியிருக்கும் ஆத்மாக்கள் தெரிந்திருந்த போதிலுமே குஷிப்படுத்துவதற்காக அற்ப காலத்துக்காக சரிதான் அப்படிங்கிற பாடத்தையோ படிச்சிடுவாங்க. ஏன்னா ஒவ்வொரு ஆத்மாவின் சகித்து கொள்ளும் சக்தி, எதிர்கொள்ளும் சக்தி எவ்வளோ இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிருக்கிறாங்க. இந்த ரகசியத்தை தெரிஞ்சுக்கிட்டு கோபம் ஆகிறதில்ல. இந்த ராசை தெரிந்து கொண்டு நாராஸ் ஆகிறது இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க பாபா. அவருக்கு இன்னும் முன்னேற்றுவதற்கான வழி சொல்வாங்க. அவருக்கு இன்னும் முன்னேறுவதற்கான வழி சொல்வாங்க. திருப்தியாகவும் ஆக்குவாங்க. ஆனால் ரகசியம் தெரிஞ்சு திருப்திப்படுத்துவது, உள்ளபூர்வமாக திருப்திப்படுத்துவதில் வித்தியாசம் இருக்கும். சாதுரியமானவராக ஆக விரும்புகிறாங்க, ஆனால் ஒன்றும் அறியாதவர்களாக ஆகிடுறாங்க. எப்படின்னு கேட்குறாங்க பாபா. அவங்க கொஞ்சத்திலேயே திருப்தி அடைஞ்சிடுவாங்க. தோல்வியை வெற்றி அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அது பல பிறவிகளுடைய தோல்வி. ஆனால் அற்ப காலத்தினுடைய பிராப்தியில் திருப்தியாகி தன்னைத்தானே புத்திசாலி, திறமை நிறைந்தவர் அப்படின்னு நினச்சி வெற்றி அடைஞ்சவங்க அப்படின்னு நினச்சி அமர்ந்துடுறாங்க. தந்தைக்கு அந்த மாதிரியான குழந்தைகள் மேலே புத்திசாலித்தனத்தினுடைய திரைக்கு பின்னால் தன்மேல் நிரந்தரமாக நன்மையை இழக்க நேரிட காரணமானவங்க ஆகுறாங்க. அப்படி இரக்கமும் ஏற்படுது. இருந்தாலும் பாப்தாதா என்ன சொல்வாங்க? உயர்ந்த முயற்சி செய்வதனுடைய பாக்கியம் இல்லை அப்படி தான் சொல்வாங்க. எட்டாவதா பாபா சொல்கிறாங்க, நேர்மை அப்படின்னா ஏதேனும் ஒரு விஷயத்தின் ஆதாரத்தில் அஸ்திவாரம் இருக்கலாகாது. ஒவ்வொரு விஷயத்தின் அனுபவத்தின் ஆதாரத்தில், பிராப்தியினுடைய ஆதாரத்தில் அஸ்திவாரம் இருக்கணும். விஷயம் மாறியது, மேலும் அஸ்திவாரமும் மாறியது. நிச்சயத்திலிருந்து சந்தேகத்தில் வந்துட்டாங்க. மேலும் ஏன் எப்படி அப்படிங்கிற கேள்வியில் வந்துட்டாங்க. இதை பிராப்தியினுடைய ஆதாரத்தில் அனுபவம் அப்படின்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரி பலகீனமான அஸ்திவாரம் ஒரு சிறிய விஷயத்தில் கூட குழப்பத்தை உருவாக்கிடும். எப்படி இன்றைய நாட்களில் எந்த ஒரு ரமணிகரமான விஷயத்தை தந்தையின் எதிரில் வைக்கிறாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு வரை தூய்மையாக இருக்கணும். இப்பொழுது அதிக காலம் தூய்மையாக இருப்பது கஷ்டமாகும். ஆகினால விஷயத்தை தந்தையின் மேல் போட்டுட்டு தன்னை குற்றமற்றவராக காண்பிச்சு இறைவனை பழி சொல்கிறாங்க. ஆனால் தூய்மை பிராமணர்களுடைய இயற்கையான சமஸ்காரம். இது எல்லைக்கு உட்பட்டதனுடைய சமஸ்காரம் அல்ல. எல்லைக்குட்பட்ட தூய்மை அப்படின்னா ஒரு பிறவியினுடைய தூய்மை. எல்லைக்குட்பட்ட சந்நியாசம். எல்லைக்கு அப்பாற்பட்ட சன்னியாசிகள் பல பிறவிகளுக்கு தூய்மையின்மையை சந்நியாசம் செய்கிறாங்க. தந்தையிடமிருந்து நிரந்தரமான தூய்மை, சுகம், சாந்தி, நாஸ்தியை பெற்றுக்குங்க அப்படிங்கிற ஸ்லோகனை தான் எழுதுறீங்க. நேரத்தினுடைய ஆதாரத்தில் தூய்மையாக இருப்பது என்ற இதை எந்த விதமான தூய்மை நிலை அப்படின்னு சொல்லலாம்? இதிலிருந்து தன்னுடைய அனுபவம் மற்றும் பிராப்தியினுடைய ஆதாரத்தில் அஸ்திவாரம் இல்லை அப்படிங்கிறது நிரூபணமாகுது. இதிலிருந்து தன்னுடைய அனுபவம் மற்றும் பிராப்தியின் ஆதாரத்தில் அஸ்திவாரம் இல்லை அப்படிங்கிறது நிரூபணமாகுதுன்னு சொல்கிறாங்க பாபா. அப்படி நேர்மையான குழந்தைகளுடைய லட்சணம் இது அல்ல. நேர்மை அப்படின்னா எப்பொழுதும் தூய்மை. நேர்மையானவங்க என்று யாரை சொல்வது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. நல்லது. அப்படி எப்பொழுதும் உண்மையாக உள்ளவர்களுக்கு சத்தியத்தின் ஆதாரத்தினால அனைவரின் ஆதாரமானவர் ஆகக்கூடிய ஒவ்வொரு அடி மற்றும் பிராப்தியின் ஆதாரத்தில் தன்னுடைய வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைக்கக்கூடிய, எப்பொழுதும் உயர்ந்த வழி மற்றும் உயர்ந்த நிலையில் செல்லக்கூடிய அந்த மாதிரி தீவிரமாக முயற்சி செய்பவர்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்கிறாங்க. நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம்.
அவ்யக்த பாப்தாதாவோடு தனிப்பட்ட சந்திப்பு. பாப்தாதா கேட்குறாங்க, தன்னை எப்பொழுதும் வெற்றி அடைபவராக அனுபவம் செய்கிறீங்களா அப்படின்னு. மாஸ்டர் சர்வ சக்திவான் அப்படின்னா எப்பொழுதும் வெற்றி அடைகிறவங்க. உயர்ந்த பங்கேற்று செய்யும் ஆத்மாக்களினுடைய நினைவு சின்னம் கூட வெற்றி மாலையினுடைய ரூபத்தில் இருக்குது. மாலை அப்படின்னு மட்டும் சொல்கிறது கிடையாது, வெற்றி மாலை, அதாவது வைஜெயந்தி மாலை அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் என்ன நிரூபணம் ஆகுது? அதாவது உயர்ந்த ஆத்மாக்கள் தான் வெற்றி அடையும் ஆத்மாக்கள். ஆகையினால வெற்றி மாலை அப்படின்னு மகிமை செய்யப்பட்டு இருக்குது. அந்த மாதிரி நீங்கள் வெற்றி அடைபவர்களா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. அல்லது சில நேரம் மாலையில் உள்ளவர்களா இருக்கீங்களா?
சில நேரம் அதிலிருந்து அகன்றுடுறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. எந்த விஷயத்துலையும் தோல்வி அடைவதற்கான காரணமாக என்ன இருக்குது அப்படின்னு அதை தெரிஞ்சிருக்கீங்களான்னு கேட்குறாங்க பாபா. தோல்வி அடைவதற்கான மூல காரணம் தன்னை அடிக்கடி சோதனை செய்கிறதில்ல. அவ்வப்பொழுது என்ன யுக்திகள் கிடைச்சிருக்கோ அதை அந்தந்த நேரத்தில் உபயோகிக்கிறதில்ல. இதன் காரணமாக அந்த நேரத்தில் தோல்வி அடைஞ்சிடுறீங்க. யுக்திகள் இருக்குது, ஆனால் காலம் கடந்து சென்றதுக்கப்புறம் வேதனை அடையிறது, அந்த மாதிரி இருந்திருந்தா அந்த மாதிரி செஞ்சிருப்பேன் அப்படின்னு நினைவு வருது. இந்த மாதிரி சோதனை செய்யும் பலகீனம் இருக்கும் காரணத்தினால மாறவும் முடியல. சோதனை செய்வதற்கான இயந்திரம் தெய்வீக புத்தி. சோதனை செய்வதற்கான இயந்திரம் தெய்வீக புத்தி. பொதுவாக சோதனை செய்வதற்கான முறையாக சார்ட் வைத்துக்கொள்வது இருக்குது. ஆனால் சார்ட் கூட தெய்வீக புத்தி மூலமாகத்தான் சரியாக வைக்க முடியும். தெய்வீக புத்தி இல்லை அப்படின்னா தவறையும் சரி அப்படின்னு புரிஞ்சுப்பாங்க. ஒருவேளை ஏதாவது இயந்திரம் சரியில்லை அப்படின்னா அந்த இயந்திரத்தின் செயல்பாட்டினுடைய ரிசல்ட்டும் தவறாக வெளியாகும் இல்லையா? தெய்வீக புத்தி மூலமாக சோதனை செய்கிறதுனால சரியான சோதனை இருக்கும். அப்படி தெய்வீக புத்தி மூலமாக சோதனை செஞ்சீங்க அப்படின்னா மாறிடுவீங்க, தோல்விக்கு பதிலாக வெற்றி ஏற்பட்டுடும் அப்படிங்கிறாங்க பாபா. அடுத்து இரண்டாவது பாபா சொல்கிறாங்க, முழு நாளும் போகும் பொழுதும் வரும் பொழுதும் எப்போதும் தன்னை ஒளி மண்டலத்துக்குள் இருக்கும் ஒளி வடிவமான உடல் உள்ள பரிஸ்தா ரூபத்தில் அனுபவம் செய்கிறீங்களா? எப்போதும் தன்னை ஒளி மண்டலத்துக்குள் இருக்கும் ஒளி வடிவமான உடல் உள்ள பரிஸ்தா ரூபத்தில் அனுபவம் செய்கிறீங்களா? எப்படி பிரம்ம பாபா அவ்யக்த பரிஸ்தாவினுடைய ரூபத்தில் நாலா புறங்களின் சேவைக்கு பொறுப்பாளராக ஆகியிருக்கிறாங்க, அதே மாதிரி தந்தைக்கு சமமாக தன்னையும் ஒளி சொரூப ஆத்மா மற்றும் ஒளி வடிவமான உடல் சொரூப பரிஸ்தா அப்படின்னு அனுபவம் செய்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. பாப்தாதா இருவர்களுடைய சமமாக ஆகணும் இல்லையா? இருவர் மேலும் அன்பு இருக்குது தான். அன்பு இருப்பதற்கான நிரூபணம் சமமாக ஆகிறது. யார் மேல் அன்பு இருக்குதோ அவர் எப்படி பேசுவாரோ அதே மாதிரி இவரும் பேசுவாங்க. அன்பு அப்படின்னா சமஸ்காரத்தை ஒருங்கிணைப்பது. மேலும் சமஸ்காரம் ஒருங்கிணைந்ததனுடைய ஆதாரத்தில் அன்பு ஏற்படுது. சமஸ்காரம் ஒத்து போகலை அப்படின்னா எவ்வளவுதான் அன்பானவராக ஆவதற்கு முயற்சி செய்தாலும் ஆக மாட்டாங்க.
அப்படி இரண்டு தந்தையின் அன்புக்குரியவரா நீங்கள் அப்படின்னு கேட்குறாங்க பாபா. தந்தைக்கு அதாவது சிவபாபாவுக்கு சமமாக ஆவது அப்படின்னா ஒளிரூப ஆத்மா சொரூபத்தில் நிலைச்சிருப்பது. மற்றும் தாதா பிரம்ம பாபாவுக்கு சமமாக ஆவது அப்படின்னா பரிஸ்தா ஆவது. இந்த இரண்டு தந்தைகளின் அன்புக்கு பிரதிபலன் கொடுக்கணும். அப்படி அன்புக்கான பிரதிபலன் கொடுத்துட்டு இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. பரிஸ்தாவாக ஆகி நடந்துட்டு இருக்கீங்களா அல்லது ஐந்து தத்துவங்களினால் அதாவது மண்ணால் உருவாகிய உடல் அதாவது நிலம் தன் பக்கம் கவருதான் கேட்குறாங்க. இப்போ ஒளி வடிவமானவராகி விடுறீங்களோ எப்போ, அப்போ இந்த உடல் அப்படிங்கிற நிலமும் கவர்ந்து இழுக்காது. தந்தைக்கு சமமாக ஆவது அப்படின்னா டபுள் லைட் ஆகுது, இரண்டு லைட்டும் இருக்குதா அப்படின்னு கேட்குறாங்க. அவர் ஆகாரி ரூபத்தில், இவர் நிராகார ரூபத்தில் இருக்கிறாங்க. அப்படி இருவரினுடைய சமமானவர்களாக இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. சமமாக ஆனீங்க அப்படின்னா எப்பொழுதும் சக்தி நிறைந்தவராக மற்றும் வெற்றி அடைபவராக இருப்பீங்க. சமமாக இல்லை அப்படின்னா சில நேரம் தோல்வி, சில நேரம் வெற்றி அப்படிங்கிற இந்த குழப்பத்திலேயே இருப்பீங்க. உறுதியானவர் ஆவதற்கான வழி தந்தைக்கு சமமாக ஆகிறது. எப்பொழுதும் தன்னை உடலற்ற ஆத்மா அல்லது காரியம் செய்து கொண்டிருக்கும் பொழுது அவ்யக்த பரிஸ்தா அப்படின்னு புரிஞ்சிக்கிங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ நிரந்தரமாக மேலே இருப்பீங்க, குஷியில் பறந்துக்கிட்டே இருப்பீங்க. பரிஸ்தாக்கள் எப்பொழுதும் பறந்துக்கிட்டே இருப்பதாக காண்பிக்கிறாங்க. பரிஸ்தாக்களினுடைய உருவங்களையும் மலை மேல் நிற்பதாக காண்பிக்கிறாங்க. பரிஸ்தா அப்படின்னா உயர்ந்த நிலையில் இருக்கிறவங்க. இந்த உலகத்தில் என்னதான் நடந்துக்கிட்டு இருந்தாலும் பரிஸ்தா மேலே இருந்து சாட்சியாக அனைத்து காட்சிகளையும் பார்த்துக்கிட்டே இருக்கணும், சக்தி கொடுத்துக்கிட்டே இருக்கணும், சக்தியும் கொடுக்கணும். ஏன்னா நன்மை செய்வதற்காக பொறுப்பாளராக இருக்கிறாங்க. சாட்சியாக இருந்து பார்த்துட்டு சக்தி அதாவது சகயோகம் கொடுக்கணும். இருக்கையிலிருந்து கீழே இறங்கி சக்தி கொடுப்பதில்லை. சக்தி கொடுப்பது தான் நிலைக்கு ஏற்றாற்போல் நடந்து கொள்வது. அப்படி நடப்பது அப்படின்னா நன்மைக்காக சக்தி கொடுப்பது. ஆனால் உயர்ந்த நிலையில் நிலைத்திருந்து கொடுக்கணும் அப்படிங்கிற இந்த விசேஷ கவனம் இருக்கணும். அப்படி நடந்து கொள்வது அப்படின்னா கலந்து விடக்கூடாது. ஆனால் உள் உணர்வு பார்வையினால் சகயோகத்தினுடைய சக்தி கொடுப்பது. பின்பு எந்த விதமான சூழ்நிலையிலும் பதற்றம் வராது. ஒருவேளை பதற்றம் வருது அப்படின்னா சாட்சி நிலையில் இல்லை அப்படின்னு புரிஞ்சிக்கிங்கிறாங்க பாபா. காரியத்தின் துணைவனாக ஆக வேண்டாம், தந்தையின் துணைவனாக ஆகணும். எங்கு சாட்சி ஆகணுமோ அங்கு துணைவனாகிடுறீங்க. ஆகையினால ஆட்டம் காணுது. அப்படி கடைப்பிடிப்பதை தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உலகத்தில் எல்லாருக்கும் எதிரில் லைட் ஹவுஸ் ஆகி வெளிப்படுவீங்கன்னு சொல்கிறாங்க. இன்றைய நாட்களில் இருக்கும் அலை எந்த மாதிரியானது? எப்படி தொடக்கத்தில் மகாரதிகளிடம் நம் இனத்தினரை தூய்மை இன்மையிலிருந்து தூய்மையில் கொண்டு வரணும் அப்படிங்கிற அந்த உத்வேகம் இருந்தது. முதல்ல இருந்த உத்வேகம் நினைவிருக்குதா? எப்படி முழு ஈடுபாடு இருந்தது, அனைவரையும் விடுவிக்கணும் அப்படிங்கிற துடிப்பு இருந்தது, சக்தி நிரப்பணுங்கிற ஈடுபாடு இருந்தது. தொடக்கத்தில் நம்மை போன்றவர்களை விடுவிக்கணும், காப்பாற்றணும் அப்படிங்கிற அந்த வேகம் இருந்தது. இப்போ அந்த மாதிரி அலை இருக்குதா அப்படின்னு கேட்குறாங்க. நடந்து கொண்டு இருக்கும் போதே பலகீனமானவர்களாக இருக்கிறாங்க. புது ஆத்மாக்களாக இருந்தாலும் அவங்க பந்தனத்தில் இருக்கிறவங்க. அந்த மாதிரியானவங்களை பந்தனத்திலேருந்து விடுபடுத்த வேண்டும் இல்லையா? அப்படி அந்த அளவு உத்வேகம் இருக்குதா அல்லது டிராமா அப்படின்னு விட்டுடுறீங்களான்னு கேட்குறாங்க. தற்சமயம் உங்களுடைய பங்கு என்னவாக இருக்குது? வரதானி, மகாதானி மற்றும் நன்மை செய்பவனுடையது நாடகமாக இருக்கு. ஆனால் நாடகத்தில் உங்களுடைய பங்கு என்னவாக இருக்கு? அப்படி இந்த அலை அவசியம் பரவணும். எப்படி தீயை அணைப்பவர்களுக்கு வேகம் வருது, தீப்பிடித்து கொண்டு இருக்குது அப்படின்னா யாரும் அவங்களை நிறுத்த முடியாது. அப்படிப்பட்ட அலை இருக்குது. உங்களுடைய அலை மூலம் அவங்களுடைய பாதுகாப்பு ஏற்படணும். ஒருவேளை நீங்களே ட்ராமா அப்படின்னு சொல்லிட்டீங்க அல்லது ராஜ்யம் ஸ்தாபனை ஆயிட்டிருக்கு அப்படி யோசிச்சிங்க அப்படின்னா அவங்களுக்கு நன்மை எப்படி ஏற்பட முடியும் அப்படின்னு கேட்குறாங்க பாபா. ஞானம் நிறைந்தவராக ஆன காரணத்தினால இது ட்ராமா அப்படிங்கிற இந்த ஞானம் இருக்குது. ஆனால் ட்ராமாவில் உங்களுடைய காரியம் என்னவாக இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. அப்படி மகாரதிகளினுடைய அலையாக என்ன இருக்கணும்? என்ன கேட்டாலும் நற்சிந்தனை ஓடணும், மற்ற சிந்தனை அல்ல. உங்களுடைய நற்சிந்தனை அவங்களுடைய புத்தியை சீத்தளமாக்க முடியும். நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னா அவரும் முடிந்தார். ஏன்னா நடைமுறையில் சக்திகளின் பங்கு பொறுப்பாக இருக்குது. தந்தையோ முதுகெலும்பாக இருக்கிறாங்க. சக்திகளுக்கு எந்த மனநிலையில் இருக்கணும்? எப்படி தேவிகளினுடைய சிலைகள் படங்களில் இரண்டு விசேஷங்களை காண்பிக்கிறாங்க. கண்களில் தாய்மையினுடைய பாவனை மற்றும் கைகளில் ஆயுதம் ஏந்தியவர், அதாவது அசுரனை அழிப்பவர். தாய்மை பாவனை அப்படின்னா இரக்கத்தின் பாவனை மற்றும் அழிக்கும் பாவனை இருக்குது. அழிப்பவர் அப்படின்னா அவங்களுடைய அசுர சமஸ்காரத்தை அழிப்பதற்கான திட்டமும் இருக்கணும் மற்றும் இரக்கமும் இருக்கணும். சட்டம் மற்றும் அன்பு நிறைந்த நிலையினுடைய சமநிலை இருக்கணும். இரண்டும் சேர்ந்தே இருக்கணுங்கிறாங்க பாபா. பலகீனத்தினுடைய அலை என்னவாக இருக்குதோ அதுவே விநாசத்தின் காரணமாக பிரத்யட்சம் ஆயிடுச்சு என்று அப்படி இல்லை.
பலகீனம் வெகு காலத்தினுடையதாக இருக்குது. ஆனால் இப்போ மறைந்திருக்க முடியாது. முதல்ல உள்ளுக்குள்ளே மறைவாக பலகீனம் இருந்துக்கிட்டே இருக்குது. இப்போ நேரம் அருகில் வந்துட்டுருக்குது. ஆகவே பலகீனம் மறைஞ்சிருக்க முடியாது. ராஜா ஆகிறவங்க, பிரஜை பதவி அடையிறவங்க, குறைந்த பதவி அடையிறவங்க, செவாதாரி ஆகிறவங்க அனைவரும் இப்போ பிரத்யட்சம் ஆவாங்க. கடைசியில் சாட்சாத்காரம் என்று என்ன சொல்லப்பட்டிருக்குதோ அது எப்படி ஏற்படும் அப்படின்னு கேட்குறாங்க பாபா. சாட்சாத்காரத்தை செய்வித்து கொண்டிருக்கிறார். மற்றபடி பலகீனம் இருக்கலை, இப்போ இருக்குது என்று அப்படி கிடையாது. ஆனால் இப்பொழுது பிரசித்தி பெறுவதற்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. எப்படி முடிவின் நேரத்தில் அனைத்து நோய்களும் வெளிப்படுமோ அதே மாதிரி முடிவின் நேரம் ஆன காரணத்தினால ஒவ்வொருவரின் விதவிதமான பலகீனங்கள் பிரத்யட்சமாகும். இப்பொழுதோ ஒரு அலை பார்த்தீங்க, இன்னும் அநேக அலைகளை பரப்பீங்க பார்ப்பீங்க. இப்போ ஒரு அலை பார்த்தீங்க, இன்னும் அநேக அலைகளை பார்ப்பீங்க. மிக அதிகத்தில் அவசியம் செல்லணும். அளவுக்கு அதிகமான நிலைக்கு பிறகுதான் முடிவு ஏற்படும். உள்ளே என்னென்ன பலகீனங்கள் இருக்குதோ அவை உள்ளே மறைஞ்சிருக்க முடியாது. ஏதாவது ரூபத்தில் பிரத்யட்ச ரூபத்தில் வரும். ஆனால் உங்களுடைய பாவனை இந்த அனைவருக்கும் நன்மை ஏற்பட்டுடணும் அப்படின்னு இருக்கும். நீங்கள் வரதானியாக இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய ஒவ்வொரு எண்ணமும் ஒவ்வொரு ஆத்மாவுக்காக நன்மை பயப்பதாக இருக்கணும். அலைகளோ இன்னும் வரத்தான் செய்யும். ஒன்று முடிவடைந்து இன்னொன்று வரும். இவை அனைத்தும் மன மகிழ்ச்சிக்கான பொழுதுபோக்கினுடைய சாலையோர காட்சி. மேலும் பதவியும் தெளிவாக இருக்கு. இது நடந்து கொண்டே இருக்கும். ஆச்சரியப்படும்படியான காட்சிகள் இருக்கணும். ஒரு பக்கம் பந்தயத்தில் மிக புதியவர்கள் முன்னுக்கு தென்படுவாங்க, இன்னொரு பக்கம் களைப்படைகிறவங்க நிற்பவர்களும் வெளியாவாங்க. மூன்றாவது பக்கம் வெகு காலமாக எந்த பலகீனங்கள் இன்னும் தங்கியிருந்து இருக்குதோ அவைகள் வெளிப்படும். ஒன்றும் புதிதல்ல. ஆனால் இரக்கம் நிறைந்த பார்வை மற்றும் பாவனை இரண்டும் சேர்ந்தே இருக்கட்டும்னு சொல்கிறாங்க பாபா. நல்லது. ஓம் சாந்தி. வரதானம்: தந்தை மற்றும் வரமளிக்கும் வள்ளல் என்ற இந்த இரண்டு சம்பந்தம் மூலம் இரட்டை பிராப்தி செய்யக்கூடிய எப்பொழுதும் சக்திசாலியான ஆத்மா ஆகுக. எப்பொழுதும் சக்திசாலியான ஆத்மாவாக ஆகணும் அப்படின்னா பாபா சொல்கிறாங்க, தந்தை மற்றும் வரமளிக்கும் வள்ளல் அப்படிங்கிற இந்த இரண்டு சம்பந்தம் மூலமாக இரட்டை பிராப்தி செய் கிடைக்கணும்னு சொல்கிறாங்க பாபா. தந்தை மற்றும் வரமளிக்கும் வள்ளல் அப்படிங்கிற இந்த இரட்டை சம்பந்தம் மூலம் இரட்டை பிராப்தி கிடைச்சிட்டே இருக்கணும்.
அனைத்து சக்திகளும் தந்தையினுடைய ஆஸ்தி மற்றும் வரமளிக்கும் வள்ளலினுடைய வரதானம். தந்தை மற்றும் வரமளிக்கும் வள்ளல் இந்த இரண்டு சம்பந்தத்தினால ஒவ்வொரு குழந்தைக்கும் இந்த உயர்ந்த பிராப்தி பிறந்ததுலேருந்தே ஏற்படுது. பிறந்த உடனேயே தந்தை குழந்தையாக இருப்பவரிலிருந்து அனைத்து சக்திகளினுடைய அதிபதியாக ஆக்கிடுறார். கூடவே வரமளிக்கும் வள்ளல் அப்படிங்கிற காரணத்தினால பிறவி ஏற்பட்ட உடனேயே மாஸ்டர் சர்வ சக்திவானாக ஆக்கினார். அனைத்து சக்திகளையும் உடையவராகுங்க அப்படிங்கிற வரதானத்தை கொடுத்துடுறார். அப்படி ஒருவர் மூலமாக இந்த இரட்டை அதிகாரம் கிடைப்பதனால எப்பொழுதும் சக்திசாலி ஆகிடுவீங்கன்னு சொல்கிறாங்க பாபா. ஸ்லோகன்: உடல் மற்றும் உடலின் கூடவே பழைய சுபாவம், சமஸ்காரம் மற்றும் பலகீனத்திலிருந்து விலகுவதுதான் விதேகி ஆவது. உடல் மற்றும் உடலின் கூடவே பழைய சுபாவம், சமஸ்காரம் மற்றும் பலகீனத்திலிருந்து விலகுவதுதான் விதேகி, அதாவது தேகமற்றவராக ஆவதுன்னு சொல்கிறாங்க பாபா. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.